Sony shop furniture mart குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்னன்னா, நம்ம முதல் அத்தியாயத்தோட பதினோரு மாத குழுக்கள் நடத்த போகிறோம். பதினோராவது மாதம் என்ன பரிசுன்னு பார்த்துருவோம். நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி ஒரு நபருக்கு, ஃப்ரிட்ஜ் இரண்டு நபர்களுக்கு, மொத்தம் மூணு ப்ரைஸ் இந்த மந்த்து. நம்ம குழுக்க ஆரம்பிச்சிடலாம். தம்பி
சீட்டை குலுக்கி விடு.
வாடா.
சீட்டெல்லாம் நல்லா குளிக்க விடுப்பாங்க. அந்த பக்கம் வீடியோ கீழே விழுந்துடும். மெதுவா சீட்டை நல்லா அப்படி ரெண்டு கையில அள்ளி குளிக்க. இல்லை அவங்க எடுக்கணும். வாங்க, ஒரு ஆள் சீட் எடுங்க.
பையனும் எடுத்தானா அதை வாங்க வேண்டியானே.
ஆ
இல்லை, ஒரு ஆள் குளிக்க
எடுப்பா, நீயே ஒன்று எடுத்துக்குறா.
அவனே எடுக்கட்டும்.
விடட்டும், ஒரு ஆள் சீட் எடுங்க.
இல்லை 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 இல்லை
அவனே எடுக்கட்டும் விடுங்க.
ஆ சரி இருங்க.
விடு, அவனே எடு எடுத்துக்கோ எடுக்கட்டும் விடு.
ஆ
என்ன அவனுக்கு
இல்லை அப்படி இல்லை, ஒரு ஆள் குளிக்க விடணும், ஒரு ஆள் சீட் எடுக்கணும்.
அப்படியா?
ஆ
பரவாயில்ல, எடுத்து கொடுப்பா. ம் ஆ
எடுத்துட்டேன்.
அவன் கையில இருந்து ரெண்டு சீட்டு
அவன் ஆமாம்,
முந்நூற்றி இருபத்தி அஞ்சு.
தடுமாறி விழுந்துச்சு.
யாழினி பொன்னுசாமி டி கவுண்டமணி.
யாழினி பொன்னுச்சாமி, டி கவுண்டம்பட்டி. இவங்க சரியாக பதினோரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதத்தோட முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி. தம்பி வாங்க, குளிக்க விடுங்க. ஒரு ஆள் குளிக்க விடணும், ஒரு ஆள் வேற ஆள் சீட்டு எடுக்கணும். ஏன்னா குளுக்குனாலே அந்த சீட்டை எடுத்துடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறது.
அவன் அவன் பில்லை ஏங்கி போயிட்டான்டா.
அதனால கொண்டு வந்து அவன் போட்டேன்.
அவன் நம்மளை ஆட்டையில கலந்துக்க சொல்லலை, டம்மியாக்கி வச்சிருக்கிறாள்.
எடு நீ எடு நீ.
அதனால தான் அவனை போய் எடுக்க சொன்னேன்.
ஆ வாங்க, நீங்கள் ஒரு சீட் எடுங்க. ஏன்னா குளுக்குற ஆள் கையில் கொண்டு வந்து எதையும் எடுத்துடக்கூடாது, அதுக்காக தான் அது. நூற்றி நாற்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று
விக்னேஷ் கருப்பசாமி அரைக்கமணி.
விக்னேஷ் கருப்புசாமி அடைக்கம்பட்டி.
ஆ அவர்தான். ஆமா, பாருங்க என் காலக்காரல உன் பேர் என்ன?
விக்னேஷ் கருப்புசாமி அடைக்கம்பட்டி. இவர் சரியா பதினோரு மாசம் பணம் கட்டியிருக்காரு. இவங்க இந்த மாதத்தோட இரண்டாம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவங்களுக்கு ஃப்ரிட்ஜு.
இவருக்கா? ஆ, அவர் சின்ராசு கட்டினாரு. ரைட்டு.
வாங்க குளிக்க விடுங்க.
போய் குளிக்க விடு. குளிக்க விடு, நீ போய் எடுங்க.
கீழே போட்டுருவாங்க, கீழே போட்டுருவாங்க.
நீ எடு மாமா.
ஏன்டா அத்தை தண்ணி வா வாடியில மேலே போடுறிய?
மாமா நீ ஒன்று எடு மாமா.
தள்ளில. ஆ வாங்க வாங்க.
நீ வந்து உட்காந்ததுக்கு உனக்கு பிடிச்சி இது வந்துருச்சு.
இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது.
கணேசன் குஸ்கா கடை மருங்காபுரி.
கணேசன் குஸ்கா கடை மருங்காபுரி. இவங்களும் சரியாக பதினோரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதத்தோட மூன்றாம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு ஃப்ரிட்ஜு. பரிசு பெற்ற அனைவருக்கும் நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ என்னென்னா ஒரு சின்ன தகவல், சரியாக பத்தாம் தேதிக்குள்ளே பணம் கட்டணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கட்டுறீங்க. ஒரு சில நபர்களை நோட்டில் வர வைக்க முடியாமல் போய் அவங்களுக்கு பரிசு விழுந்தாலும் கொடுக்க முடியாது. அதனால் பதினாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பணத்தை கட்டிடுங்க. இது தாழ்மையான ரெக்வஸ்ட். நன்றி.